கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் கிருபையாய் கொடுத்த இந்த 12வது மாதத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் கர்த்தர் கிருபையாய் 11 மாதங்களும் நடத்தி கொண்டு வந்தார். தேவன் கிருபையாக நமக்கு இந்த 12வது மாதத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம். ஆனால் தேவன் உண்மையிலே இந்த மாதத்தில் அவர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். அவர் கொடுத்த தரிசனங்கள், அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயமாக இந்த மாதத்தில் நிறைவேறும். முழு பலத்தோடு, ஒரு ஆசீர்வாதத்தோடு புது வருஷத்துக்குள்ளே கடந்து செல்ல தேவன் அவர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனமானது அந்த 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே 57வது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதாவது நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தாமே இந்த 12வது மாதத்தில் அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர். அவர் ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன், கிருபை உள்ள தேவன், ஆறுதலின் தேவன், வல்லமையான தேவன். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தேவன் உங்களுக்கு இந்த மாதத்தில் அவர் ஜெயத்தை கொடுப்பார். அவர் ஜெயம் கொடுக்கிற ஒரு நல்ல தேவன். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றின் மேலேயும், அதாவது உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றின் மேலேயும் அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். 2 கொரிந்தியரில் கூட 2ஆம் வசனத்திலே அந்த 14 வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி என்று சொல்லி பார்க்க, கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணி, அதாவது கிறிஸ்துவினாலே எப்பொழுதும் எந்த நேரமும் அவர் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். உண்மையாக எந்த நேரமும் எவ்வேளையும் எந்த நேரமாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர். அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், வெற்றியை தருகிற ஒரு நல்ல தேவன். ஆகவே நீதிமொழிகளில் கூட ஒரு வசனம் வாசிக்கிறோம். அந்த 21:31 குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போ ஜெயம் என்பது தேவனால் வரக்கூடியது, கர்த்தரால் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. நாம் அநேக காரியங்களுக்கு ஆயத்தமாக்குறோம், ஆயத்தப்படுகிறோம். ஆனால் ஜெயம் என்பது, வெற்றி என்பது நமக்கு தேவனிடத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு காரியம். ஆண்டவர் தாமே இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை கொடுப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். அதே போல் சங்கீதத்தில் கூட ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அந்த சங்கீதம் 75:6 கூட, கிழக்கிலையும் மேற்கிலையும் வனாந்திரத்தில் திசையில இருந்து எங்கேயும் இருந்து என்ன செய்யாது, ஜெயம் வராது. ஆனால் தேவனிடத்தில் இருந்து கர்த்தரிடத்திலிருந்து தான் ஜெயம் வரும். கிழக்கே இருந்தோ மேற்கே இருந்தோ வனாந்திர திசையில இருந்தோ எந்த பக்கம் இருந்தும் ஜெயம் வராது. தேவனிடத்துல இருந்து ஜெயம் வரும். கர்த்தரிடத்திலிருந்து ஜெயம் வரும். கர்த்தராலே ஜெயம் வரும். கர்த்தநாத மகிமையுண்டாவதாக. இந்த 12வது மாதத்தில் அவர் உங்கள் வாழ்க்கையில் அவர் ஜெயத்தை கொடுப்பார். உங்களுக்கு எதிராக இருக்கிற, உங்களுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா காரியத்தின் மேலேயும் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். தேவனாலே நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். தேவன் உங்களை அவர் வெற்றி சிறக்க பண்ணுவார். அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில அவர் மகிமைப்படுத்துவார். அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் உங்களை வழி நடத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான கிருபையாய் கொடுத்த இந்த 12வது மாதத்துக்காக ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றின் மேலேயும் ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா காரியத்தின் மேலேயும் நீர் ஜெயத்தை கொடுக்கிற தேவன். கிழக்கே இருந்தோ மேற்கே இருந்தோ வனாந்திர திசையில இருந்தோ ஜெயம் வராது. கர்த்தரிடத்திலிருந்து ஜெயம் வரும். ஆண்டவர், குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும். அது உம்மால கொடுக்கக்கூடியது. ஜெயம் என்பது, வெற்றி என்பது ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து வரக்கூடிய காரியம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் வாழ்க்கையில நீர் ஜெயத்தை கொடுப்பீராக. கிறிஸ்துவுக்குள்ளாக ஆண்டவரே வெற்றி சிறக்க பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். எல்லா பிரச்சனையும் மேலே, போராட்டத்தின் மேலே, நெருக்கத்தில் இருந்து, வியாதியில இருந்து என் ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பீராக. ஆண்டவர் வெற்றி சிறக்க பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த 12வது மாதம் ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவரே ஜெயமெடுத்த ஒரு மாதமாக இருக்கட்டும். புது வருஷத்துக்குள்ள ஒரு ஜெயத்தோடு, ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையோடு ஆண்டவரே முழு பலத்தோடு ஒரு ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்ல என் ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.